நீ என் கூட வர தயாரா? முதல்வர் ஸ்டாலினுக்கு நேரடியான சவால் விட்ட அண்ணாமலை. தேவையில்லாம வாய் விட்டு எல்லார் முன்னாடியுமே அவமானப்படுற மாதிரியான நிலைமை தற்போது முதல்வருக்கு ஏற்பட்டிருக்கு. அதாவது நம்ம தமிழக மக்களுக்காக மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனை மிக பிரம்மாண்டமா கட்டப்பட்டுக்கிட்டு வர்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை மாதிரியான ஒரு அனிமேஷன் வீடியோவை வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோவில் எங்கெங்க ஹெலிபோர்ட் இருக்கு, எந்த இடத்துல எந்த மருத்துவமனை, எங்க ஹாஸ்டல், எங்க மாணவர்கள் தங்கி படிப்பாங்க, இப்படி எல்லாமே கம்ப்ளீட்டாக இந்த எய்ம்ஸ் மருத்துவமனையை பற்றின ஒரு கம்ப்ளீட் டேட்டா வீடியோ ஒன்று, அனிமேஷன் வீடியோ ஒன்று சமீபத்தில் வெளியிடப்பட்டிருந்தது. ஸோ அந்த வீடியோவை தான் தற்போது நம்ம முதலமைச்சர் அவர்கள் பகிர்ந்து பாஜகவினர்களையும் அதே போல் எய்ம்ஸ் மருத்துவமனையையும் பயங்கரமாக கிண்டல் பண்ணி பேசியிருக்காரு. அதில் முக்கியமாக இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை திட்டமிட்டபடி நிச்சயமாக திறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த ஒரு மருத்துவமனையை கட்டுறதுக்கு பாஜகவினர்களுக்கு கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் மதுரைக்கு வந்த அமித்ஷா அவர்கள் ஏன் எய்ம்ஸ் மருத்துவமனையை நேரடியாக போய் அவர் பார்வையிடலை? மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறதுக்கு பாஜகவினர்களுக்கு இந்த ஒரு வீடியோ ஒன்னே போதுமா அப்படின்னு முதல்வர் எய்ம்ஸ் மருத்துவமனையை பற்றி இந்த மாதிரி அவர் விமர்சனம் செஞ்சு பேசியிருந்தாரு. ஸோ இதை இது கேள்விப்பட்ட தமிழக மக்கள் எல்லாருமே கோபப்பட்டு கொந்தளிச்சு போயிருந்தாங்க. முக்கியமாக அண்ணாமலை அவர்கள் எய்ம்ஸ் மருத்துவமனையை பற்றியும் அதே போல மோடி பாஜகவினர்கள் எல்லாரையுமே முதல்வர் இந்த மாதிரி பேசினதுக்கு சரியான சரியான பதிலடியை அண்ணாமலை அவர் கொடுத்திருக்காரு. இதில் ஹைலைட்டான விஷயமே, என் கூட முதல்வர் நீங்க வந்து பார்க்க தயாரா அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கேட்டு சவாலும் விட்டிருக்காரு. அதாவது முதல்வர் ஃபர்ஸ்ட் அவர் விளம்பர ஷூட்டிங் நடத்துறதை விட்டுட்டு ஃபர்ஸ்ட் ஒரு முறை எய்ம்ஸ் மருத்துவமனையை போய் நேரில் நீங்க பார்வையிட்டீங்களா? பார்வையிட்டிருந்தா நிச்சயமா இவ்வளவு பெரிய வார்த்தை உங்க வாயில இருந்து வந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் விமர்சனம் செஞ்சு பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நம்ம தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய ஒரு மருத்துவமனையாக எய்ம்ஸ் மருத்துவமனை தமிழக மக்களுக்கு மிக முக்கியமான ஒரு மருத்துவமனையாக தற்போது கட்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதை போய் ஒரு முறையாவது முதலமைச்சர் மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி இரண்டு பேரும் போய் அதை போய் ஒரு வாட்டி பார்க்கணும் அப்படின்னு இரண்டு பேருக்குமே ஒரு முறை கூட தோணலை. ஆனா சினிமா நடனத்தையும் நாடகத்தையும் உட்கார்ந்து பார்க்கறதுக்கான நேரம் மட்டும் ஸ்டாலின், உதயநிதி இரண்டு பேருக்குமே இருக்கு. ஸோ இதுதான் தமிழ்நாட்டின் சாபக்கேடு அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை கோபமாகவும் பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம மிக முக்கியமா மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கண்டிப்பா சொன்ன தேதியில, அதாவது வர்ற ஜனவரி மாதம் கண்டிப்பாக திறக்கப்படும். ஏன்னா இது மோடி அவர் தமிழக மக்களுக்கு கொடுத்திருக்க வாக்குறுதி, கண்டிப்பா அதை மோடி அவர்கள் நிறைவேற்றி காட்டுவாரு. ஆனா திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் மக்களுக்காக நீங்க கொடுத்த வாக்குறுதி எதையாவது ஒழுங்கா நிறைவேற்றிருக்கீங்களா? முக்கியமா வேளாண் பல்கலைக்கழகம் கட்டித்தர அப்படின்னு சொல்லி இதுவரைக்கும் அதுக்காக ஒரு செங்கல் கூட எடுத்து வைக்காத ஒரு முதலமைச்சர் தான் மு க ஸ்டாலின் அவர்கள். இப்படி உங்க ஆட்சியில இருக்கிற அவலம் குறைய என்னன்னு பார்க்காம, எட்டி கூட பார்க்காம இங்க மோடி அவர்கள் தமிழக மக்களுக்காக கட்டிக்கிட்டு இருக்க இந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான எய்ம்ஸ் மருத்துவமனையை விமர்சனம் செய்யறதுக்கும் கிண்டல் செய்யறதுக்கும் உங்களுக்கு என்ன திராணி இருக்கு அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் கேள்வி எழுப்பி கடைசியா உங்களுக்கு தைரியம் இருந்தா என் கூட வாங்க, நான் கூட்டிட்டு போய் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையை காட்டுறேன், அப்ப தெரியும் அங்க எவ்வளவு வேலைகள் நிறைவடைஞ்சிருக்கு, எவ்வளவு பிரம்மாண்டமா தமிழ்நாட்டுக்குள்ள தமிழக மக்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு மருத்துவமனையா அப்படின்னு எல்லாருமே வியக்கிற அளவுக்கு கட்டியிருக்காங்க, அதை ஒரு வாட்டியாவது வந்து பாருங்க, அப்படி இல்லைன்னா என் கூடயாவது வாங்க, நான் கூட்டிட்டு போய் காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி முதல்வருக்கு இந்த சவாலை விட்டு மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையை கிண்டல் செஞ்சு பேசின முதல்வருக்கு இந்த சரியான பதிலடியை அண்ணாமலை அவர்கள் கொடுத்திருக்காரு. ஸோ இதை பார்த்த தமிழக மக்கள், முக்கியமாக அரசியல் விமர்சகர்கள் தேவையில்லாம அண்ணாமலை அவரை பற்றியும் எய்ம்ஸ் மருத்துவமனையை பற்றியும் பேசி முதல்வர் அவர்கள் சரியா வாங்கி கட்டிக்கிட்டாரு அப்படின்னு தான் அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க.